Hi dears, good evening. எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? நான் இன்றைக்கும் லீவு தான். பாப்பாவை கூட்டிகிட்டு வெளியில் போகிற வேலை இருந்துச்சு, அதனால் இன்றைக்கி லீவ் போட்டேன். நீங்கள் எல்லோரும் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? எனக்கு இன்றைக்கி ஒன்றும் ஹரிபரியான வேலை எதுவும் கிடையாது. நீங்கள் பார்த்தீங்களா, காலையில் எந்திரிச்சு வெளியில் வந்தோடனேயுமே அந்த ஆப்போசிட் வீட்டில் அந்த ஸ்டாரோட அந்த வியூ நல்லா இருந்துச்சு. அதனால தான் உங்களுக்கு கேப்சர் பண்ணி போடலான்னு எடுத்தேன் நான். நீங்கள் சொல்லுங்கள், டெய்லியும் இந்த மலை இந்த செடியவே காட்டி வெறுப்பேற்றிட்டு இருக்காத அப்படின்னு உங்களுக்கு தோணுதா? ஏன்னா எங்கள் வீட்டு சைடு இதுதான் இருக்குது, என்னால் இதை தான் காட்ட முடியும். இந்த தண்ணி சவுண்டு, அப்புறம் இந்த சமைக்கும்போது இந்த கடுகு வெடிக்கிற சவுண்டு, கருவேப்பிலை போடும்போது அந்த சவுண்டு, அது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்குலாம் பிடிக்குமான்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நான் நேற்று சொன்னேன் இல்லைங்களா, பூவை பற்றி பார்த்தீங்களா, அந்த பூ எப்படி பூத்துருக்குன்ட்டு. அதுக்கப்புறம் என்ன பேசுகிறதுனே எனக்கே புரியலை. என்ன சொல்கிறது, காலையிலேயே ஒரு மனசு கஷ்டப்படுத்துகிற மாதிரி ஒருத்தவங்க பேசிட்டாங்க. நான் இந்த மாதிரி யூடியூப் சேனல்லாம் வச்சுருப்ப போல் அப்படின்னாங்க. ஆமாம், நான் யூடியூப் சேனல் வச்சுட்ருக்கேன், பாருங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னேன். ஓகே, இதை பற்றி அப்புறம் பேசலாம். இப்போ பார்த்தீங்களா, நான் ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று அப்லோட் பண்ணியிருந்தேன். இதில் வெயிலும் அடிக்குது, அட் சேம் டைம் பாருங்கள் நிலவும் தெரியும். அதை தான் நான் ஷார்ட்ஸில் கேட்டிருப்பேன், அதிசயம் இருக்குது, அது என்னென்னு பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். பார்த்தீங்களா, இதில் இப்போ இப்போ சூரியன் தெரியுதா? இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு பாருங்கள். அதே டைமிங்கில் தான் நான் எடுத்தேன். இந்த பக்கம் பார்த்தா சன்ரைஸ் ஆகிட்டுருக்கு, இந்த பக்கம் பார்த்தா நிலவு தெரியுது. இப்போ பாருங்கள், வீடியோவில் காமிக்கிறேன். பார்த்தீங்களா, நிலவு தெரியுது. அதிசயம் தானே? ஆ இப்போ மேட்ருக்கு வரலாம். எப்படின்னு கேட்டாங்க, என்ன வெறும் இருபத்தி ஆறு சப்ஸ்கிரைபர் வச்சுட்டு ஒரு அறநூறு ஐநூறு வியூஸ் போகுதா, இல்லை பாதி வீடியோஸ்க்கெல்லாம் எட்டு வியூ ஆறு வியூ பத்து வியூன்னு போயிட்டுருக்கு, நீங்களாம் எதுக்கு வீடியோ போடுற, இதில் லாங் வீடியோ வேறையான்னு காமெடி பண்ணுற மாதிரி கேட்குறாங்க. அவங்க உண்மையாலுமே காமெடிக்கு தான் பேசினாங்களா இல்லை என்னை கஷ்டப்படுத்தணும்னு பேசினாங்களான்னு எனக்கு தெரியல. எனக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் ஒரு வியூ வந்தால் கூட நான் அவங்களுக்காக வீடியோ போடுவேன். எனக்கு அவங்களும் முக்கியம்தான். அடுத்தது நம்ம தலைவரோட பர்த்டே இன்னைக்கு ரொம்ப முக்கியமான நாள். எனக்கு ரஜினிகாந்த் சார்னால் ரொம்ப பிடிக்கும். Sir happy birthday. எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். மற்றவங்க என்ன பேசினாலும் எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி சாப்பாடு என்னென்னு பார்த்தீங்கன்னா, சாப்பாடு, சாம்பார், அப்பளம், முட்டைக்கோஸ் பொரியல், அது ரசம். அப்புறம் நம்மளுக்கு ஊறுகாயே ஆகாது, எனக்கு அல்சர் ப்ராப்ளம் இருக்குது. ஆனால் இருந்தாலும் நான் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுவேன். அதுக்கப்புறம் இதுதான் இன்றைக்கி காலையில் சாப்பாடு. மேடம் இன்றைக்கி லீவ் போட்டனால ஒரே ஜாலியில் இருக்கிறாங்க. பார்த்தீங்களா?
சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு சாப்பாடு எப்படி இருக்குன்னு கேட்டால் எப்படி சொல்லுவாங்கன்னு பாருங்களேன். சும்மா நான் வீடியோ எடுக்கிறேங்கிறனால இவ்வளோ சாப்பிட்றாங்களேன்னா இந்த சாப்பாடு சாப்பிட மினிமம் ஒன் ஹவராவது ஆகும். இன்றைக்கும் அப்படி தான் ஆச்சு. வீடியோக்காக மேடம் வந்து நல்லா சாப்பிட்ற மாதிரி காட்டுறாங்களாம். அப்படி அப்படி கேட்டாங்க என்ன. எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்துச்சு. எனக்கு ஒரு சப்ஸ்கிரைபர்னாலும் ஒரு வியூ வந்தாலும் நான் அவங்களுக்காக வீடியோ போடுவேன், எனக்கு அவங்க முக்கியம் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். நான் அவங்க அவங்க என்ன சொல்கிறது, என்ன சமாதானப்படுத்திக்கிறதுக்காக சொல்லலை. நான் எப்போவுமே இப்படி தான், எதனாலும் கேஷுவலாக எடுத்துகிட்டு ஒரு கொஞ்சம் ஸ்போர்ட்டிவாக எடுத்துகிட்டு போகிற ஆள் தான். நான் சொன்னேன் இல்லைங்களா, நேற்று அந்த தண்ணிக்கு நான் எப்போவுமே ரெடி பண்ணிகிட்டு இருப்பேன்னு. ஒரு வேளை சும்மா வீடியோக்காக சொன்னேன்னு நினைக்கக்கூடாதுல்ல, அதனால தான் நான் ப்ரூஃபோட காமிச்சிட்டேன். டெய்லியுமே நாங்கள் இப்படி தான் சேவ் பண்ணி வச்சுட்டு வருவோம். ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு ரெண்டு வாரம் மூணு வாரம் கழித்து அந்த தண்ணியை வந்து நல்லா இன்னும் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஊற்றுவோம். ஓகேங்களா? அடுத்தது நான் ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருந்தேங்க. நான் இப்போ வரைக்கும் ஒரு மூணு நாலு நாள் ஆகுது ஷார்ட்ஸ் போடுறேன், எல் எல்லாமே போடுறேன், வியூஸ் ஆகுது, லைக்கும் இல்லை, கமெண்ட்டும் இல்லை. ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரில. என்ன சொல்கிறது, ஒரு வேளை கமெண்ட் பண்ண பிடிக்கலையே கூட இருக்கலாம், ஆனால் வியூஸ் போகுது. ஒரு ரெண்டு மூணு வீடியோ ரெண்டு மூணு வீடியோஸ்க்கு, பாப்பா வீடியோஸ்க்கெல்லாம் one K views, one point two K views எல்லாம் போகுது. ஆனால் யாருமே கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. லாங் வீடியோவும் hundred views, sixty views, fifty views. எனக்கு இது பெருசு தான், ஏன்னா இதெல்லாம் பெருசான்னு கேட்குறியேன்னு நினைப்பீங்க. எனக்கு அதுவே பெருசு. எனக்கு ஐம்பது வியூஸ் நூறு வியூஸ் எல்லாம் எனக்கு பெருசு. நல்லா இதில் போகுமான்னு நினச்சிட்டு இருந்தேன். ஓகே, அதனால் கமெண்ட் யாருமே பண்ண மாட்டேறீங்க. ரெண்டு வீடியோவில் தான் கமெண்ட் ஆஃபில் இருந்தது, இந்த வீடியோல எல்லாம் கமெண்ட் ஆனில் தான் இருந்துச்சு. ஆனால் யாருமே கமெண்ட் பண்ணல. சரி ஓகே, உங்களுக்கு எப்போ தோணுதோ அப்போ பண்ணுங்கள். என்ன என் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அப்புறம் நான் இந்த வீடியோ எதுக்காக போட்டிருந்தேன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இன்றைக்கி பாப்பாவை அதனால தான் லீவ் போட சொன்னேன், நானும் அதனால தான் லீவு. ஒரு ஆஃபீஸ் போயிருந்தோம், கவர்மெண்ட் ஆஃபீஸ் தான். அங்கே பாருங்கள் அந்த வியூ நல்லா இருக்கேன்னு எடுத்தோம். அப்புறம் நம்ம முன்னோர்கள்லாம் இருந்தாங்க. சாரி, யாரும் தப்பாக நினைக்க வேண்டாம், காமெடிக்காக சொன்னேன். நம்ம முன்னோர்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மரத்தில் இருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு தெரியுதா? எனக்கே கேமராவிலேயே சரியாக தெரில. இந்த ஆஃபீஸ் தான் வந்தோம். இது எதுக்காக வந்தோம்னு சொன்னால், இப்போ அந்த குழந்தைங்க அஞ்சு டு எட்டு வயசுக்குள்ளே ஆதார் அப்டேட் பண்ணணும் இல்லைங்களா, அதுக்காக வந்திருந்தோம். இதை நான் அசால்ட்டாக விட்டுட்டேன். ஸ்கூல்லேயும் சொல்லி அனுப்பிச்சிருந்தாங்க, ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி மெசேஜும் போட்டிருந்தாங்க. நான் சரியாக பார்க்காதனால நான் அதை சரியாக பார்க்காதனால நான் அதை விட்டுட்டேன். அதுக்கப்புறமா ஸ்கூல்லேருந்து கால் பண்ணி சொன்னாங்க, இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பள்ளி கல்வித்துறையிலேருந்து கேட்குறாங்க, நீங்கள் அதை அர்ஜென்ட்டாக பண்ணி கொடுங்கன்னு சொன்னாங்க. அதனால தான் இந்த ஆஃபீஸ் வந்திருந்தோம். எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஸ்நாக்ஸ் பாப்பா வேணும்னு கேட்டாங்க, ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். Thanks for வாட்சிங். கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you dears, bye.